Hello friends, welcome to our Kalpshana Vlogs. இன்றைக்கி நாம் நல்ல ஒரு ஸ்பைசியான, நல்ல வாசனையான, ரொம்பவே டேஸ்டான கலவை சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கர்நாடகா ஸ்பெஷல் வாங்கிபாத். இந்த வாங்கிபாத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம விலாகுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்ம விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போயிடுவோம். இந்த வாங்கிபாத் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து இது பாதி அளவு கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, அரை ஸ்பூன். நான் வெள்ளை எள்ளு சேர்க்குறேன், கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்து அதையும் கலந்துட்டு நான் காரத்துக்கு ஒன்பது காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு கொப்பரை தேங்காய் இருந்தாலும் போடலாம், நல்லாவே இருக்கும். இப்போ ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை மேக்ஸிமம் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடராக பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பவுடர் பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. வாசனையே பிரமாதமாக இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நானே இந்த வாங்கிபாத் பண்ணுறதுக்கு இந்த பச்சை கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் விருப்பமோ அந்த கத்திரிக்காவே எடுத்துக்கோங்க. நான் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து நீல வாக்கில் கட் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணோம்னா ரொம்பவே சாஃப்டாக வெந்து வந்துடும். அதனால் இந்த மாதிரி குண்டு குண்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்து அதை வந்து ரொம்ப முழுசாகவே பொரித்து எடுக்கக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக வந்த உடனே நம்ம அந்த எண்ணெயிலிருந்து வடிச்சிட்டு வெளியே எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கத்திரிக்காய் அப்படியே முழுசு முழுசாக சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்குனது போதும். இப்போ நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லா கத்திரிக்காயும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பொரிய வச்சுருவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு தட்டி எடுத்து சேர்த்து அதையும் நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு கப்பு நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து அந்த பெரிய வெங்காயத்தை விட சாம்பார் வெங்காயம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எதுக்கு நம்ம சேர்க்குறோம்னாக்கா, நம்ம கத்திரிக்காய் தனியாக பொரிச்சு எடுத்திருக்கோம், அதில் கொஞ்சம் மசாலா பிடிக்கணும், அதனால நம்ம அதில் மசாலா சேர்க்குறோம். இப்போ நம்ம கால் கப்பு கொஞ்சம் திக்காக கரைச்செடுத்த புளி தண்ணியை சேர்த்துட்டு, இல்லாட்டி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி கூட போதும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நாம் வதக்கி எடுத்த அந்த கத்திரிக்காவையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம வதங்க விட்டுருவோம். கால் கப்பு கூட வேண்டாம், ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் திக்கான புளி கரைசல் இருந்தால் போதும். இந்த பாருங்கள், அந்த புளியோட பச்சை வாசனை, புளி கரைசலோட பச்சை வாசனை போயாச்சு. இப்போ ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டுக்கலாம். இதை பாருங்கள், அந்த கத்திரிக்காய் வந்து கரையவே கரையாது, நல்லா சாஃப்டாக முழுசு முழுசாகவே இருக்கும். பார்க்கவும் சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பொடியை ஃபுல்லாகவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தட்டி எடுத்த துருவி எடுத்த வெல்லம் எதுவாக இருந்தாலும் சரி சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி மசாலா கொஞ்சம் எடுத்து கூட வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு வேர்க்கடலை வறுத்துட்டு அதை தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு வேர்க்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு சேர்க்கணுன்னாலும் நம்ம வந்து அந்த கடலை பருப்பு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கும் போதே அப்போவே கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கலவை சாதத்துக்கு வேர்க்கடலை ரொம்பவே நல்லாயிருக்கும், அதனால நான் வேர்க்கடலை சேர்த்துட்டேன். இப்போ இதில் நம்ம வேக வச்ச சாதம் எந்த அளவுக்கு தேவையான அளவு சேர்த்து, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மிக்ஸ் பண்ணுறது தான் ஒரு பெரிய வேலை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சூடு நல்லா இறங்கி வரணும். இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாச்சும் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த கத்திரிக்காயிலையும் மசாலா நல்லா இறங்கி வரும். நல்லா இந்த கலந்து வர்ற மசாலாவோடு கலந்து இந்த சாதம் சூப்பராகவே இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நல்ல வாசனையான வாங்கிபாத் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு.
வாங்கி இந்த கத்திரிக்காவை பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவாரஸ்யமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாம்பார் மசாலாவில் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துருக்க மாட்டோம். ஆனால் இதில் சேர்த்துருக்க இந்த ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மைல்டாக தான் இருக்கும். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. இந்த வாங்கிபாத்தை நம்ம ஆறின பிறகு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்னும் சுட சுட சாப்பிட்டா சூப்பரோ சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு வத்தல் இல்லாட்டி அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்காவே கூட போதும். இது வரைக்கும் நீங்கள் இந்த வாங்கிபாத் பண்ணலனாக்கா இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் செய்து இந்த வாங்கிபாத்தை ஃபேமிலியோடு செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.